ஆதியே துணை.
Meivazhi Salai மாணிக்கம் அவர்களை முத்தி பேரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
சமரச வேதநாதாவே மெய்வழி நாமணநாதமே முத்தி பூர்ணம். அனைவருக்கும் நமஸ்காரம். அருட்ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம், அருட்ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தை ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வம் உயர் நாதாந்த தெய்வம், இருட்பாடு நீக்கியொளி, இருட்பாடு நீக்கியொளி ஈந்தருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவார் எனக்கருளும் தெய்வம், திருப்பாடலும் வந்தனையும் சிவமாக்கும் தெய்வம், திருப்பாடலும் வந்தனையும் சிவமாக்கும் தெய்வம், சிற்றவையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம், தாயாகி தந்தையுமாய், தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தன்னை நிகரில்லாத தனித்தலைமை தெய்வம், கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் தெய்வம், கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் தெய்வம், காரணமாம் தெய்வம் அருள் பூரணமாம் தெய்வம். தூண்டாத மணி விளக்காய், தூண்டாத மணி விளக்காய் துளங்குகின்ற தெய்வம், பாடுகின்ற மறைமுடியில் ஆடுகின்ற தெய்வம், சித்தியெல்லாம் தரும் தெய்வம் சித்தாந்த தெய்வம், சித்தியெல்லாம் தரும் தெய்வம் சித்தாந்த தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். நமது தேவபெருமான் குருகொண்டல் திலகபிரான் அண்டாண்டங்களும் கடந்து விளங்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட கைலை நாடு அவர்களுடைய கருணையாலும் அவர்களுடைய தயவாலும் அவர்களுடைய இரக்கத்தாலும் இந்த பாவூர் சத்திரம் சபையானது மிகவும் சீரும் சிறப்புமாக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. இந்த சபையிலே தெய்வம் அவர்களுடைய கருணையாலும் தயவாலும் இரக்கத்தாலும் தெய்வம் என்ற தலைப்பில் முத்தி பேருரையாற்ற விளைகிறேன். இந்த முத்தி பேருரையில் ஏதாவது தவறு இருக்குமேயானால் நமது தெய்வம் அவர்கள் என்னை மன்னித்து அருளுமாறு கேட்டு இந்த முத்தி பேருரையை தொடங்குகிறேன். தெய்வம் என்றால் தெய்வம், கவ்வி பிடித்து கொண்டு இருப்பது. தெய்வம் என்றால் தெய்வம், கவ்வி பிடித்து கொண்டிருப்பது. அதன் பிடிவிட்டால் நாம் யாருமே இல்லை. அந்த தெய்வம் பிடிபட்டுச்சுன்னா யாராவது இந்த உலகத்தில் இருக்காங்களானா இல்லை என்பதை கொடுக்குறாங்க. ஆகவே நம்மையும் உலகத்தையும் அண்ட சராசரங்களையும் கவ்வி பிடித்து இயக்கிக் கொண்டு இருப்பதுதான் தெய்வம் என்பதை நாம் முதல் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த தெய்வம் இப்படி கவ்வி பிடித்துக் கொண்டிருக்கிறதே, அந்த தெய்வம் யானை முதல் எறும்புகளை 84 100,000 ஜீவராசிகள் இந்த உலகத்தில் இருக்குதே, அதுகளுக்கெல்லாம் அந்த தெய்வம் வேணுமா? வேண்டாம் அப்படின்னு யார் சொல்றா? நமது தேவபெருமானவர்கள் எடுத்து வழங்கி இருக்கிறார் அதற்கு வேண்டும். ஆனால் இன்னொன்னு முக்கியமா சொல்றாங்க, என்ன வேணும்? ஆனால் மனிதர்களுக்கு மட்டும்தான் தெய்வம் கண்டிப்பாக வேண்டும் அப்படின்னு கொடுக்குறாங்க. அரசனும் வணங்குகிறான், ஆண்டியும் வணங்குகிறான், படித்தவனும் வணங்குகிறான், படிக்காதவனும் வணங்குகிறான், பெரிய பதவியில் இருப்பவனும் வணங்குகிறான், வேலையே இல்லாதவனும் வணங்குகிறான். ஆனால் எதற்காக நாம் வணங்க வேண்டும் என்பதுதான் யாருக்கும் தெரியவில்லை. அந்த தெய்வத்தை எதற்காக வணங்க வேண்டும் என்பதுதான் தெரியவில்லை. அப்போ இதற்கு விடை, இந்த விவரத்துக்கு விடை, இந்த உலகத்துல எங்கே அலைஞ்சு தேடினாலும் கிடைக்குமா? கிடைக்காது. இந்த விடை, இந்த தெய்வத்தை எதற்காக வணங்க வேண்டும் என்கிற ஒரு விடை இந்த உலகத்துல எங்கிட்டாவது தேடுனா கிடைக்குமா என்றால் கிடைக்காது. இதற்கு விடை இந்த உலகத்துல ஒரே ஒரு இடத்துல தான், மெய்வழிச்சாலையில தான். அந்த பேசும் தெய்வம், அந்த பேசும் தெய்வம் அதை எடுத்து நமக்கு வழங்கியதால் தான் அது நமக்கு தெரிந்தது என்றால் மிகையாகும். இல்லாட்டி நமக்கு தெரியுமா இந்த உலகத்துல அப்படின்னா தெரியாது. அதற்காக தெய்வம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கிரந்தத்தையே, அந்த தெய்வம் எதற்கு வேண்டும் என்பதற்காக ஒரு கிரந்தத்தையே இந்த மனித குலத்துக்கு, யாரு மனித குலம் யார், நாம தான். இந்த மனித குலத்திற்கே அந்த சாகாக்கலையவே எப்படி எடுத்து கொடுத்துருக்காங்க, கிரந்தமாக வேதமாக எடுத்து நமக்கு வழங்கியிருக்காங்க. அதுல அந்த தெய்வம் ஆ என்ற அச்சரத்திலிருந்து, ஆ என்ற அச்சரத்திலிருந்து சர்வ வேதங்களையும் சர்வ கலைஞானங்களையும் கற்றுத்தர வாத்தியர்கள் இருக்கிறார்கள். அதாவது ஏன் இதை எடுத்து சொல்றாங்கன்னா, நாம் இதை எடுத்து தெய்வம் நமக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி தெய்வம் நாமெல்லாம் அதை ஆழமாக அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சில கேள்விகள் கேட்டுதான் நம் நினைவில் தெய்வம் இந்த தெய்வங்கிற விஷயத்தை தைக்கிறார். அதுக்கு தான் இந்த கேள்வியெல்லாம் கேட்கிறாங்க. ஆ என்ற அச்சரத்திலிருந்து சர்வ வேதங்களையும் சர்வ கலைஞானங்களையும் கற்றுத்தர வாத்தியார்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறாங்க. ஆ என்ற எழுத்து நம்மளுக்கு தெரியும். அதிலிருந்து இந்த உலகத்துல எவ்வளவோ படிப்பு, இவ்வளவு படிப்பும் படிக்க வைக்கிறதுக்கு தெய்வம் வேணுமா? வேண்டாங்கிறாங்க. இதுக்கு யார் வேணும்? வாத்தியார் இருக்கார். வாத்தியார்னா யாரு? வாத்தியார்னா கூட சிலர் தெரியாது. ஆசிரியர்கள் இருக்கிறார்கள் என்று தெய்வம் எடுத்து. அப்போ எந்த சீக்கு வந்தாலும் அடுத்து கொடுக்குறாங்க, நம்ம அறிவுல தைக்கணும் வேணுங்கிறதுக்காக. எந்த சீக்கு வந்தாலும் சங்காரம் பண்ண வைத்தியர்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு எவ்வளவோ ஆபரேஷன், எத்தனையோ நோய்கள், அப்படியே இருதயத்தையே மாற்றி ஆபரேஷன் பண்றாங்க. அந்த அளவுக்கு டாக்டர்கள்லாம் வந்துட்டாங்க. அப்ப இதுக்கு தெய்வம் வேணுமா? அப்ப இதுக்கும் தெய்வம் வேண்டாமோ அப்படின்னு கேட்குறாங்க தெய்வம். இதுக்கும் அப்ப தெய்வம் வேண்டாமே, அப்ப எதுக்கு தெய்வம் வேணும் அப்படின்ட்டு கேஸ் ஜெயிப்பதற்கும் தீர்ப்புகள் கூறுவதற்கும் வக்கீல்களும் ஜட்ஜிகளும் இருக்கிறார்கள்.
எத்தனையோ இன்னைக்கு பிரச்சனை, வம்பு தும்பு, நடுரோட்டில் வெட்டி போட்டு நான் வெட்டல அப்படின்னு சொல்லக்கூடிய, அதை வாதாடக்கூடிய திறமை உள்ள வக்கீல்கள்லாம் இருக்காங்க, அதற்கு பதில் சொல்லக்கூடிய ஜட்ஜிகள்லாம் இருக்காங்களே, இதற்கு தெய்வம் வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கும் தெய்வம் வேணுமா அப்படின்னு. வேண்டாம், இதுக்கெல்லாம் வேண்டாம். உணவு முக்கியமானது இந்த உலகத்துல, இந்த உணவுக்கு தெய்வம் வேணுமா? ஆனா ஒண்ணு நாம நினைக்கணும், ஒரு நெல் நட்டா நூற்றுக்கணக்கான நெல்லை வரவழைக்குதே, அது யாருடைய கருணை, அது யாருடைய தயவு, அது யாருடைய இரக்கம் என்று நாம் நினைக்கணும். அவர்கள் அதை கொடுத்து விட்டார்கள், முதல்லயே நம்மளுக்கு வழங்கிட்டாங்க. ஆனாலும் அதை வழங்கின பிறகு அது உற்பத்தி ஆகுது, அதற்கும் தெய்வம் வேணும். ஆனா இந்த இடத்துல அறுவடை செஞ்சு பயிர் பண்றதுக்கு சமையல் பண்றதுக்கு தெய்வம் வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வேண்டாம் இல்ல, அதற்கு விவசாயி இருக்காங்க. இப்போ சமையலுக்கு எத்தனையோ படிப்பு வந்துருச்சு, விதவிதமா ரகரகமா சமையல் பண்ணி டிசைன் போடுறதுக்கெல்லாம் இப்போ படிப்பு வந்துருச்சு. அப்போ அதற்கும் தெய்வம் வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதை விட்டுட்டு அது வேண்டாம், இதெல்லாம் செய்யணும்னா என்ன வேணும், நம்மளுக்கு பணம் வேணும். இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு தெய்வம் வேணுமான்னு கேட்குறாங்க. அதுக்கும் வேண்டாம். நம்ம சிற்றறிவு ஒன்று கொடுத்துருக்காங்களே இறைவன், நம்மளுக்கு ஒரு சிற்றறிவு கொடுத்துருக்காங்களே, இந்த பணத்தை எல்லாரும் ஒரு ரூபாயை 10 ரூபா ஆக்குறது எப்படின்னு சிற்றறிவு யோசிக்குதா யோசிக்கலையா? இப்போ அதுக்கும் அந்த அறிவை கொடுத்துட்டாங்களே, இப்போ இதற்கும் தெய்வம் வேணுமா? பணத்தை அச்சடிக்கிறதே நீதானே, அப்புறம் எதுக்காக உனக்கு தெய்வம் வேணும் என்று தெய்வம் கொடுக்குறாங்க. அதற்கு இன்னும் அதுக்கு விட தெய்வம் சொல்லி வரல. அவங்க ஏன் அப்படின்னா நம்ம மனசுல அதை ஊனணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்குறாங்க. ஒரு ஏழையாக இருந்தால் சம்பாதித்து பணக்காரனாகி கொள்ளலாம், ஒரு ஏழையாக இருந்தால் சம்பாதித்து பணக்காரனாகி கொள்ளலாம், சீக்காளியானால் ஒரு வைத்தியரை கொண்டு குணப்படுத்திக் கொள்ளலாம், பாவம் செய்துவிட்டால் மெய்யான தவ பாரவான்களை அடுத்து மன்னிப்பு தேடிக் கொள்ளலாம். அப்பா அதற்கும் தெய்வம் வேண்டாங்கிறாங்க. அப்ப வேற எதுக்கு தெய்வம் வேணும்? ஆனால் மறுபடியும் கேள்வி கேட்கிறாங்க. ஆனால் ஒருவனுக்கு தெய்வம் கட்டாயமாக வேண்டும். பெண்டு பிள்ளை இல்லாவிட்டாலும், அதுக்காக பெண்டு பிள்ளை வேண்டான்னு சொல்ல, இந்த உலகத்திலேயே பெண்டு பிள்ளையோட மெஞ்ஞானம் வழங்கியது யார் என்றால் நமது தேவபெருமானவர்கள் தான். அவர்கள் வந்த காலம் வரைக்கும் அது இருந்ததா? நாமெல்லாம் அடைய முடியாது. நாம் அந்த பெண்டு பிள்ளை எல்லாத்தையும் பணம் சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டுட்டு போய் நாம் அடைய முடியுமா என்றால் முடியாது என்பதற்காக அவருடைய கருணை தயவு இரக்கத்தால் நம்ம எல்லாம் பெண்டு பிள்ளை சொத்து சுகம் மதிப்பு மரியாதை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நீ இதை அடையென்று அவருடைய கருணையால் எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கு கொடுக்குறாங்க தெய்வம்.
ஆனால் ஒருவனுக்கு தெய்வம் கட்டாயமாக வேண்டும். பெண்டு பிள்ளை இல்லாவிட்டாலும், காசு பணம் இல்லாத ஏழையானாலும், நோய் நொடியில் வருந்தினாலும் பரவாயில்லை, அதனால் அவன் ஒன்றும் கெட்டு போவதில்லை அப்படின்ட்டு. ஆனால் மறுபடியும் ஒருவனுக்கு தெய்வம் கண்டிப்பாக வேண்டும், நிச்சயமாக வேண்டும். எதற்கு தெய்வம் வேண்டுங்கிறாங்க? அங்கதான் சொல்றாங்க தெய்வம் அற்புதமா, கற்பகோடி காலத்திற்கும் அவஸ்தைப்பட, எதுக்கு கற்பகோடி காலத்திற்கும் அவஸ்தைப்பட ஆனந்தப்பட ஒரு நிலை இருக்கு. எங்க வந்துட்டா? இந்த மெய்வழிக்கு வந்துட்டா, மெய்வழி தெய்வத்தை வேண்டிக் கொண்டால் கற்பகோடி காலத்திற்கும் சுகம் ஒரு பக்கம், இங்க அவஸ்தை வந்துடும். அதுதான் சொல்றாங்க, கற்பகோடி காலத்திற்கும் அவஸ்தைப்பட நரகத்திற்கு அனுப்புகிற அந்த ஆள் யாரு? அந்த யமன் வந்து விடுவானே, அதற்காகத்தான் வேணும். அவனை, அந்த யமனை யார் சங்காரம்? நம்மெல்லாம் அந்த மதிப்பு மரியாதை சொத்து சுகம் பொண்டாட்டி புள்ள எல்லாம் இருக்கு. அந்த யமனை கடிச்சு விரட்டிட முடியுமா? தெய்வம் சொல்றாங்க, அதை அற்புதமா எடுத்து வழங்குறாங்க நமக்கு. அவனை சங்காரம் பண்ணி இல்லாமல் ஆக்கி, அவனை சங்காரம் பண்ணி தப்ப வைக்கிறதுக்குத்தான் தெய்வம் கட்டாயமாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதோடு இல்லை, இது மகா முக்கியம், இது மகா முக்கியம். அது சொல்லிட்டாங்க, எல்லா காரியங்களிலும் வைத்து நீ எந்த காரியம் வேணா நீ செஞ்சுட்டு, ஆனா எல்லா காரியத்துக்கும் தலையான காரியம் எது? இந்த காரியம்தான் என்று கொடுக்குறாங்க. அப்போ அதுக்கு காரணம் நிறைய கொடுக்குறாங்க தெய்வம், நேரங்க இல்லை. அதனால சாவுடைய நேரத்தில் எதற்காக தெய்வம் வேணுங்கிறாங்க? சாவுடைய நேரத்தில் மரணிகை தீண்டா மகிழ்ச்சிகர பேரின்ப நித்திய முத்தி சுவர்ண திருமேனி பிறப்பாகிய அந்த நன்மையை கைகூடுவதற்கே தெய்வம் வேண்டும். இடருறும் இறுதி நாளில் இத்தூலத்தை விற்று உன்னை துகளுடம்பில் தேற்றி ஏற்றி மகிழ்ச்சி பொங்க செய்வதற்கே தெய்வம் வேண்டுங்கிறாங்க. அடுத்து கொடுக்குறாங்க, யமபடர் அச்சம் என்னும் இருட்பிடிப்பை எவருடைய நெஞ்சகத்திலிருந்தும் பிடுங்கி எரிய வல்லுவதற்காக தெய்வம் வேணும். யமபடர் அச்சம் ஈஸியா போயிடுமா? அதற்காக தெய்வம் வேணுங்கிறாங்க. சாவாவரம் பெறுவதற்கே நமக்கு தெய்வம் வேண்டுங்கிறாங்க. யமனணுகா பரிசுத்த தேகத்தில் நம்மையெல்லாம் ஏற்றி வைக்கவே நமக்கு தெய்வம் வேண்டுங்கிறாங்க. பிறவி பிணியாகிய பிணி, ரெண்டு பிணி, ஒரு பிணி என்னது நமக்கு தெரியும். ரெண்டு பிணி என்ன பிணி? ஒரு பிணி மரணப்பிணி, இன்னொரு பிணி ஒன்று இருக்கு, பிறந்த உடனே வந்துருச்சு அந்த பிணி, பசிப்பிணி.
அந்த பசிப்பிணியும் யார் போக்குறா? அந்த இறைவனுடைய கருணை, தயவு, இரக்கம். அதையும் தூக்கணும். அழுத காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு காலையில் சாப்பிட்ட வரைக்கும் நிறைவா கொடுத்தாங்க. அந்த தீர்த்தது அவங்க தான். அதுதான் சொல்றாங்க. அப்போ பிறவிப்பிணியாகி யமவாதையில் சிக்கி நா புழுத்து சாகாமல் அதை மாற்றி பரமபத நித்திய மகிழ்ச்சி வாழ்வில் ஏற்றவே நமக்கு தெய்வம் வேண்டும். நம் ஜென்ம பிணியின் பிறப்பு அறுக்கவே, நம்ம ஜென்ம பிணி தொடர்ச்சியா வந்துகிட்டு அதை அறுக்கணும், இதோடவா முடிச்சுக்கணும் அப்படின்னு அதுக்கு கொடுக்குறாங்க. பிறவி பிணி அறுக்கவே நம்மளுக்கு தெய்வம். அடுத்து அற்புதமான தெய்வமே அந்த கொடுக்குறாங்க. யமபடரை நீக்கி, யமபடரை நீக்கி சிவமயமாக்கும் அரிய பெரிய செயலுக்குத்தான் தெய்வம். ஒரே வரியில நிறைய போட்டு யமபடரை நீக்கி சிவமயமாக்கும் அரிய பெரிய செயலுக்குத்தான் தெய்வம் வேண்டும் என்று ரகரகமா கோடா கோடியா கொடுத்துருக்காங்க. ஆனா நமக்கு அது நேரமோ காலமோ நமக்கு இல்லை, அதை கொடுக்குறாங்க. அப்படி தெய்வத்தை நாடவில்லை. இப்பதான் தெய்வத்தை நாடுனா என்ன பிரயோஜனம் என்பதை நமது தேவகமானவர்கள் நமக்கு சங்க சங்காரமாக அந்த சாகாக்கலை கிரந்தத்தில் எடுத்து வழங்கி இருக்கிறார்கள். இப்ப இதை அடையலைன்னா அப்படி தப்பி தவறி இந்த காதுல கேட்டோம், காதுல கேட்காம இருந்தாலும் பரவாயில்ல, காதுல கேட்டுட்டு போகலாமா இவ்வளவு? அப்ப அதை என்ன பண்ணணும்னு கொடுக்குறாங்க தெய்வம். அப்படி தெய்வத்தை நாம் நாடவில்லை என்றால் தீட்டாகி செத்து அழகை உடல் எடுத்து எக்கோடி காலம் செத்து 50 வருஷமா 100 வருஷமா 1000 வருஷமா லட்சம் வருஷமா கோடி வருஷமா கற்பாந்த கோடி காலம் அந்த நரகத்தில் கிடந்து அவஸ்தைப்படணுமே. அதுக்கு தான் இன்னொரு கொடுக்குறாங்க. இந்த அழகை உடல் அழிந்த நிலை. இப்ப இந்த உடல் இருக்கு, இதுக்கு ஒரு அபரிமிதமான சந்தோஷம் வந்துருச்சுன்னா இந்த உடல், இந்த உயிர் பிரிஞ்சிடும். இல்ல அபரிமிதமான துக்கம் வந்தாலும் இது பிரிஞ்சிடும். ஆனா அந்த தேகம் அப்படிப்பட்டதல்ல. செம்மண்ணும் தண்ணீரும் பிசைந்து உருவாக்கப்பட்ட அந்த தேகம். அதுக்கு கல்நார் ஆஸ்பெட்டாஸ் கொடுத்து அது எரிஞ்சு சூட்டை வாங்கிக்குமே ஒழிய அழியுமா என்றால் அழியாது. அதற்கு உதாரணத்தை எடுத்து தெய்வம் அற்புதமாக கொடுக்கும். அதற்கு என்ன வேணுங்கிறாங்க? அதற்கு ஒரு அசலான, அதுக்கு என்ன வேணும்ப்பா அப்படின்னா அதற்கு ஒரு அசலான தெய்வம் வேண்டும். அது ஆணுக்கு மட்டும் போதுமா? பெண்ணுக்கும் வேண்டும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த மெஞ்ஞானத்தை வழங்குனதே மேலும் நமது தேவகோமானவர்கள் தான். கட்டாயமாக வேண்டும். ஜெகமதினில் அதிகதவ வெகுவிரதரேனும் ஜெகமதனில் அதிகதவ வெகுவிரதரேனும் ககனமுகடலிருகளை பகரவலரேனும் மிக முயலு போகபல மேவியவரேனும் அகமறிய பரிசு குரு வலது தவறாமே. தன்னை அறிய நாம் யார், நாம் எதற்காக, நாம் ஏன் பிறந்தோம், நம் கதி முடிவில் என்னவாகும் என்று ஆய்ந்து தேடுகின்ற தேட்டமுடையவனை மனு, மனுவாக மாறணுங்கிறான். அப்ப நம் கடமை என்ன என்பதை அறிய அந்த அசலான தெய்வம் வேண்டும். அப்ப அதை தேடணுமா? தேடுபவர்களே யார், தேடாதவர்கள் யாருன்னு. பொய்யுலக பொய்யுறவு பொருளின் வாழ்வும், இந்த உலகத்துல போதும் அது. பொய்யுலக பொய்யுறவு பொருளின் வாழ்வும் பொய்மதுக்கும் பொய்த்தவங்கள் பொருந்துதற்கு பொய்யுடம்பும் பொய்யுடம்பும் பொய் வலதும் போலி வாக்கும் பொய்யறிவும், பொய்யறிவு நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்களே, பொய்யறிவும் பொய் வேடம் போதுமானால், ஆனால் கொடுக்குறாங்க. ஆனால் மெய்யாக வருமரளிக்கு என் செய்வாரோ? அந்த மரணம் வருமா வராதா? எது வேணாலும் வந்து போகும், மரணம் யாருக்காவது வராம இருக்குமா? வரும் என்பதை கொடுக்குறாங்க. மெய்யாக வருமரளி கென் செய்வாரோ? அப்ப என்ன ஆகும்? வேடமெல்லாம் கலன்றோடி வெடகால் வெட்டும். அப்ப என்ன ஆகும்? வியா வியாவென்று வெளிப்பறந்தோ மெய் வேண்டி வேண்டுவர் மேலோர் என. அப்ப இந்த மெய்ய வேண்டுவர்கள் யாரு? மேலோர்கள் என்று தெய்வம். அதற்கு ஒரு வசனத்தை நமது மான்மியத்தில் எடுத்து தெய்வம் கொடுக்குறாங்க. அது அசலான தெய்வம். அவர்கள் சொல்லாம நமக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாது. அசலை காணீர், அசலை காணீர், விட்டு விட்டீர். அந்த அசல் தேகம் எடுத்திருக்க அதை விட்டுவிட்டு நகல் தேகத்தை நம்பி நகல் கல்வி நவின்று நகல் பட்டம் பெற்று நகல் பொருள் வாழ்வினுக்கு நகல் தொழில் புரிந்து நகல் தெய்வத்தை நாடி நகல் தவம் செய்து நகல் இன்பத்தினை நுகர்ந்து கொண்டிருக்கும் நகல் உலகிலே. இன்னொரு அறிவுக்கு போக்கணுங்கிறதுக்காக எப்படி கொடுக்குறாங்க பாருங்க. அசல் வாழைப்பழத்தை நீக்கி விட்டு விட்டு, அசல் வாழைப்பழம் இருக்கு, 5 ரூபா இல்ல 10 ரூபா இருக்கும், இல்ல ஒவ்வொரு நேரம் கம்மியாக கூட விற்கும். அதை விட்டுட்டு மரத்திலேயோ தங்கத்திலேயோ வெள்ளிலேயோ செஞ்சா அது விலை கூட இருக்கும். இந்த உயிர்ப்புக்கு ஆகுமா? அதான் கொடுக்குறாங்க. அப்ப அசல் வாழைப்பழத்தை நீக்கி விட்டு விட்டு மரத்தினால் செய்து சாயம் தீட்டி உள்ள பழத்தினை எடுத்து உண்ணுவோமா பிறவீரேன்னு சொல்லுங்க. நகல் பழத்தினை எடுத்து உண்ணுவோமா? ஏன் இந்த மரமண்டையில ஏறுமா? நான் அந்த மரத்தையும் கூட அசல் நான் நினைச்சிருவனே அப்படிங்கிறது இதுக்காக தெய்வம் எடுத்து கொடுக்குறாங்க. நகல் பழத்தினை எடுத்து உண்ணுவோமா பிறவீரே? உண்ணவே மாட்டோம். ஆனதினால்தான் நான் என்னுடைய உன்னுடையதுமாகிய அசல் தெய்வத்தை காட்டி அசல் பேசி அசல் விருப்பம் தந்து உங்களை என்னுடைய அசல் உலகத்திற்கு அசல் வாழ்வு பெற அழைக்க வந்திருக்கிறேன்.
இது என்னுடைய அசலான வார்த்தை, இதை அல்ல தட்டுவீரேல் ஓர் அரக்கன் வந்து உன்னை அவமானத்தில் ஆக்கி அழகையாக்க வருகிறான், வந்தும் இருக்கிறான். இன்னொன்னு சொல்றாங்க, நான் சொல்லுகின்ற இது அசலே அப்படின்னு. இப்படிக்கு நான் யார் தெரியுமா? அவர் கையப்படுறார். இப்படிக்கு நான் யார் தெரியுமா? நான் தான் மெய்வழி நாதன் என்று சொல்றார். இது ஒரு சாமியார் கேட்டுக்கிட்டே இருந்தார். அங்க திருப்பதி அருளத்தூர் மடத்துல கேட்கிறார். அவர் பாருங்க, குயித்தியான அந்த சாமியார் ஒரு கேள்வி கேட்கிறார். அதை நம்மளே கேள்வி கேட்டதா நினைச்சுப்போமே, ஏன் சாமியார் கேட்கணும், நம்ம கேட்டதா நினைச்சுப்போம். அந்த சாமியார் சொல்றாரு, சாமி தெய்வத்தை பார்த்து, சாமி நாங்க செஞ்ச வேலை பூரா நகல் வேலை நகல் வேலை நகல் வேலைன்னு சொல்றீங்களே சாமி, இந்த நகல் வேலை செஞ்சவங்களுக்கு ஏன் சாமி அசலான நரகம் வருது அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு அற்புதமா தெய்வம் எப்படி விடை கொடுக்குறாங்க பாருங்க. அதற்கு தெய்வம் அற்புதமா அசல் வேலை செய்வதற்கே, எதுக்கு அசல் வேலை செய்வதற்கே எது கொடுத்தாங்க? தேகமும் வயதும் பொய்யா கொடுத்தாங்களா? கொடுக்குறாங்க. அதெல்லாம் நம்ம கவனிக்கணும். அசல் வேலை செய்வதற்கே தேகமும் வயதும் உனக்கு அசலாக தந்திருக்க, பொய்யா கொடுத்தாங்களா? அசலா இருக்கிறோமா இல்லையா? அசலாக தந்திருக்க அது என்ன பண்ணா நகல் வேலைக்கே, நல்லா சொல்றாங்க, நகல் வேலைக்கே மாற்றிக்கொண்டு, மாத்திட்டோம். கொஞ்ச நாள் 10 வருஷம் மாத்தினோம், 20 வருஷம் மாத்தினோம், 40 வருஷம் மாத்தினோம், சரி அப்புறமா மாறிட்டோமா? அது என்ன சொல்றாங்க, இறுதி வரை கடைசி வரைக்கும் இந்த உயிர் போற வரைக்கும் செஞ்சா அசலான நரகமே உனக்கு தண்டனையாக வருகிறது என்றது அற்புதம். அப்போ அந்த அசல் தெய்வம் மனிதனுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை கொடுக்குறாங்க. நமது பெரிய தந்தை வடலூர் வள்ளல் பிரான் அவர்கள் இந்த உலக மக்களுக்கு ஒரு அறைகூவல் விடுறார். அறைகூவல் விடுறார். வையகத்தீர் தெய்வம் எடுத்து சொன்னதையே தான் அவர் கொடுக்கிறார். ஏன்னா அங்க இருக்கிற மக்களுக்கும் தெரியணும் இல்லையா, கொடுக்கிறார். வையகத்தீர் வானகத்தீர் உமது வாழ்க்கையெல்லாம் வாழ்க்கை என மதித்து மயங்காதீர். மையகத்தே ஒரு மரண வாதனையை தவிர்த்த வாழ்க்கையதே வாழ்க்கையென மதித்ததனை பெறவே எங்க வரணும்? மெய்யகத்தே, மெய்வழிச்சாலை மெய்யகத்தே விரும்பி இங்கே வந்திடும் எனது மெய்ப்பொருளாம் தனித்தந்தை இத்தருணம் தனிலே மெய்யகத்தே வளர்ஞான சித்திபுரம் தனிலே சித்தாடல் புரிகின்றார் சின்னம் இதுதானே என்று கொடுக்கிறார். மேலும் அந்த அசல் தெய்வத்தை அடையாளம் காட்டி எடுத்துரைக்கிறார்கள். தெய்வம் மீது வந்து பாரீர், தெய்வம் மீது வந்து பாரீர், திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி. தெய்வம் மீது வந்து பாரீர், திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி.
ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதியுள் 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 ஜோதி. ஆகவே நம்மை படைத்த அந்த அசல் தெய்வத்தை, செயலுடைய தெய்வத்தை, நம்மை படைத்த அந்த அசல் தெய்வத்தை, செயலுடைய தெய்வத்தை, மெய்யான தெய்வத்தை அறிந்து யமபடரை நீக்கி சிவமயமாக்கும் தெய்வ திருவடி போற்றி இகத்திலும் பரத்திலும் சீரும் சிறப்புமுடன் வாழ்வோம் என கூறி முத்திப்பேருரை மீண்டும் தொடரும். நமஸ்காரம்.